இந்த தொகுதி பொறுத்தளவு கண்டிப்பாக இந்த முறை ஐம்பதாயிரம் வாக்குக்கு மேல் கண்டிப்பாக வரும். அது எங்களால் முடியும். ஏன்னா இன்னைக்கு திமுக யார் ஓட்டு போடுறது தயாரா இல்லை. திமுக இந்த மூணு வருஷம் எதுவும் செய்யல. ஏதாவது ஒரு திட்டம் இன்னைக்கு திமுக பண்ணியிருக்காங்களா?
தமிழ்நாட்டுல ஒரே பெரிய கட்சி, ஒரே மக்கள் நலன் விரும்பும் கட்சி அதிமுக தான். வேற எந்த கட்சியும் கிடையாதுங்கிறது நிரூபிச்சாக வேண்டும். இது பண்ணாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும்? அதிமுக ஆட்சியில் ஏறும்.
காங்கேயத்தில் அதிமுக வேட்பாளர் அறிவிப்பு கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் தேர்தல் பணிமனை திறப்பு விழா நடைபெற்றது. tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் அதிமுகவின் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் அசோக்குமார் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் காங்கேயம் சென்னிமலை சாலையில் உள்ள என் எஸ் என் மஹாலில் நடைபெற்றது. இதில் அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் எதிர்க்கட்சி கொறடா kovai மண்டல தேர்தல் பிரிவு பொறுப்பாளருமான எஸ் பி வேலுமணி, முன்னாள் அமைச்சர் ஈரோடு புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் கே ஏ செங்கோட்டையன், முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் எம் எல் ஏ, முன்னாள் அமைச்சர் பி சி ராமசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என் எஸ் நடராஜன், சிவசாமி ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.
இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு இதை கண்டிப்பாக அண்ணன் செங்கோட்டையனுக்கும் சரி, இங்கே தொடர்ந்து பொறுப்பாளராக நானும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதே போல ஜெயராமன் மாவட்ட இருக்காரு, இங்க எல்லாமே இருக்காங்க. என்ன சொல்லிருக்காரு, இருக்காரு, மற்ற எல்லாருமே இருக்காங்க. இங்க சிவசாமணி வந்திருக்கிற பொறுப்பாளர். இங்கே பொறுத்தளவுக்கு முருகன் போனார் இருக்காரு, உங்களுக்கு தெரியும். இந்த தொகுதி பொறுத்தளவு கண்டிப்பாக இந்த முறை ஐம்பதாயிரம் வாக்குக்கு மேல் கண்டிப்பாக வரும். அது எங்களால் முடியும். இங்க இருக்கிற செயல் வீரர்கள். ஏனென்றால் நம்ம என்னன்னா கடந்த முறை நான் இருபத்தி ஒரு தொகுதி சட்டமன்ற தொகுதி பார்த்தேன். அதுல கிட்டத்தட்ட பதினேழு தொகுதிக்கு ரொம்ப வெற்றி பெற்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா coimbatore ல பதினொன்று தொகுதி ஜெயிச்சிட்டோம். நீலகிரியில கூடுதல் ஜெயிக்கவே முடியாது, அதை ஜெயிச்சோம். வெற்றி வாய்ப்பு இழந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கணிசமான ஓட்டு தான் போச்சு. பாத்தீங்கன்னா குன்னூர் குறைஞ்ச ஓட்டு மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு, அதே போல ooty கம்மியான ஓட்டு இது ஒரு ஆறாயிரத்தி ஏழாயிரம் ஓட்டு, அதே போல தாராபுரம் பார்த்தீங்கன்னா வேற எழுபத்தி ரெண்டு ஓட்டு. இப்படி குறைஞ்ச வாக்கு தான் நம்ம இழந்தோம். எல்லாத்தையும் முழுமையா இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ஜெயிச்சிருக்கோம். ஆகவே இது வந்து நம்ம பெரிய பாடம். இது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தொடர்ந்து இருக்கின்ற பொழுது என்ன ஆகும்? இதுக்கு முன்னாடி கூட்டணிக்கு போயிட்டு இருக்கு. அதிகமான வாக்கு மட்டும் இல்ல, இங்க கண்டிப்பா இங்கேயே ஐம்பதாயிரம், அங்கேயும் ஐம்பதாயிரம். ஏன்னா இன்னைக்கு திமுக யார் ஓட்டு போடுறது தயாரா இல்லை. திமுக இந்த மூணு வருஷம் எதுவும் செய்யல. ஏதாவது ஒரு திட்டம் எனக்கு திமுக பண்ணியிருக்காங்களா? இப்ப நான் சொன்னேன், மொடக்குறிச்சி சொன்னேன், இங்க காங்கேயத்துல எல்லா திட்டமும் கடைசியாக ஒரு சிமெண்ட் இந்த காங்கேயத்துக்கு அதிகமான திட்டங்கள் பண்ணிருக்கு, அதிகமான திட்டங்கள் கொடுத்துருக்கோம். மற்ற திட்டங்கள் நம்ம தான். ஆகவே நம்ம பூத்தோட பணியாற்றணும். இங்க இருக்கிறவங்க செயல் வீரர்கள், பஞ்சாயத்து தலைவராக இருந்தாலும் சரி, அதே போல எல்லா ஊராட்சி தலைவர்கள், கவுன்சிலர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாமே இந்த கட்சியில நமக்கு வந்து இத்தனை பதவி கொடுக்குது. அதிமுக சாதாரண இயக்கம் இல்லை. அதிமுக மிகப்பெரிய இயக்கம். மற்ற சொல்லலாம், நம்ம கூட யாருமே இணை கிடையாது. இந்த கட்சியை பொறுத்த எம்ஜிஆர் அவர்கள் பதினேழு லட்சம் உறுப்பினரா இந்த கட்சியை துவக்கினார். நம்ம பக்கம் செங்கோட்டை ஆரம்பத்திலே இருக்கு. ஆரம்பம் தமிழ்நாட்டு மக்கள் திமுக புறக்கணிக்க முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மத்திய பெரிய கட்சியா இருக்கலாம், தமிழ்நாடு உள்ள கட்சியோட நிலை உங்களுக்கு எல்லாம் தெரியும். இல்லை, நிறைய பேசிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா போட்டியும் வர்றது, மீடியாவில் பண்றது, பேப்பர்ல விளம்பரம் பண்றது எல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. ஃபர்ஸ்ட் பூத்துக்கு ஆளை போட்டு போட்டி நடத்துவாங்க. எல்லா பூத்துக்கு ஆள் போட்டு பாரதிய ஜனதா கட்சி அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆக திமுக அதிமுக போட்டி. ஆகவே நான் திரும்ப திரும்ப சொல்றது, கண்டிப்பாக நீ பூத் லெவலில் பணியாற்ற அதிமுக நீங்க அதிமுக எழுபது என்ன பிரச்சனை கொடுத்தது யார்? அந்த எடப்பாடியார். ஆனைமலையார் நல்லா தெரிஞ்சது கமிட்டி போட்டது எடப்பாடி. நான் சீஃப் மினிஸ்டர் போய் பார்த்தேன், கேரளா சீஃப் மினிஸ்டர். நான் போய் கூட பொருளாதாரம் வந்தது. இப்படி தீர்க்கப்படாத பிரச்சனை. ஏர்போர்ட் விரிவாக்கம் இருபதாயிரம் பிரச்சனை இன்னும் எடுத்து கொடுத்தார்.
தமிழ்நாட்டுல ஒரே பெரிய கட்சி, ஒரே மக்கள் நலன் விரும்பும் கட்சி அதிமுக தான். வேற எந்த கட்சியும் கிடையாதுங்கிறது நிரூபிச்சாக வேண்டும். இது பண்ணாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்கும்? அதிமுக ஆட்சியில் ஏறும். நமது புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக, நிரந்தர முதலமைச்சராக நமக்குள்ள வர முடியும். அதனால இது வந்து நமக்கு அறப்பரிச்சை மாதிரிதான். இந்த அறப்பரிச்சையில நம்ம பாஸ் ஆகி ஆக வேண்டும். இந்த காலகட்டத்துக்கு இதை செய்யக்கூடிய செயல் வீரர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இங்க இருக்கிற நீங்க கூடியிருக்கிற ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்காங்க. ஆனா இப்ப முன்னாடி பேசி தலைவர் அனைவரும் சொன்ன மாதிரி காங்கேயம், காங்கேயம், காங்கேயம் நமது அதிமுக கோட்டை, அம்மாவும் கோட்டை. அதை நிரூபிக்கிறதுக்கு கண்டிப்பா போனது ஏதோ கொஞ்சம் விட்டுட்டோம். ஆனா இந்த விடமாட்டீங்கன்னு தெரியும். ஏன்னா இந்த தொகுதியில கடந்த இரண்டு வருட காலமாக நான் வந்து உங்களோட பணியாற்றிட்டு இருக்கேன். சரி, நிறைய சேவைகள் உங்கள் மூலமாக செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா இது வந்து ஒரு ட்ரெய்லர் தான் அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து என்னை உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள பணி கொங்கு மண்டலம் அதிமுக கூட்டம் தான் அப்படிங்கிறது திருப்பி நம்ம மக்களுக்கு காமிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த முதல் ரெண்டு காரியங்களுக்காக தான் மதிப்புக்குரிய புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் எனக்கு இந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக ஒரு பொன்னான வாய்ப்பை அளித்திருக்கிறார்கள். அதற்கு எனக்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதற்கு மேடை அமர்ந்திருக்கும் அனைத்து தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அதிமுகவோட கடைசி கோடி தந்த தொண்டன், அதாவது நீங்க பூத் கமிட்டியில் இருக்கிற ஒவ்வொரு மெம்பரும் தான் இந்த கட்சிக்கு உயிர். அதனால இந்த கட்சியில நம்ம கடைக்கோடி தொண்டனுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும். எந்த விதமான அரசு இல்ல தனியார் சேர்ந்த எந்த சேவையோ இல்ல வேலை வாய்ப்போ இல்ல என்னென்னலாம் இருக்கோ சலுகைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம கட்சி வந்து நம்ம தொண்டனுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கும். நான் திருப்பி உங்களை ஞாபகப்படுத்திக்கிறேன். இப்போ அந்த சக்தியோட சேர்ந்து என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் நான் வந்து உங்ககிட்ட தான் இருக்க போறேன். உங்களுக்கு வேண்டிய முதல் முதல் பணி என்னன்னா, நம்ம பூத் கமிட்டி மெம்பர்கள் அனைவருக்கும் என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் எது இருந்தாலும் நான் வந்து உங்க கூட நிக்க போறேன். ஏன்னா இந்த கடந்த ரெண்டு ரெண்டு வருஷம் பாத்தீங்க, உங்களோட தொலைபேசியில நிறைய தடவை உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு இருக்கு வந்திருக்கு. எத்தனை பேர் தொலைபேசி அழைப்பு வந்திருக்கு? கை தூக்கி பார்க்கலாம். அதனால கண்டிப்பாக நான் உங்களோட நேரடி தொடர்பு இருக்க போறேன். இன்னும் அடுத்த கட்டத்தில் போக போறேன். அதுவும் நீங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினரே ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா எத்தனையோ அரசு சலுகை வீணா போயிட்டு இருக்கு. இந்த விடிய அரசு எதையும் நம்ம பக்கம் திரும்ப மாட்டேங்கிறாங்க. எது வந்தாலும் அதே நல்ல பேர் வாங்கிட்டா என்ன பண்றதுன்ட்டு நம்ம தங்கமணியில இருக்காங்க, அவங்க சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, இங்க எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு போராடுறாங்க. ஏன்னா இந்த எதிர்கட்சி வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாலும் மக்களுக்கு திட்டம் வர வேண்டாம், வந்தா நம்ம நல்ல பேர் வந்துடும் அப்படின்னு தடுக்கிறாங்க. இப்போ நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் வந்துட்டோம்னா கண்டிப்பா மக்கள் நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க, இந்த கட்சியை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. திமுக தோல்வி ஜூன் நாலாம் தேதி ஆரம்பிக்க போகுது. அதனால அதுக்கு வந்து நீங்க தான் பண்ண முடியும். ஒவ்வொருவரும் பூத்துல நம்ம வேலை செஞ்சே ஆக வேண்டும். அண்ணன் சொன்னாங்க, அது மினிமம் சொன்னாங்க, நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்திங்க. தொலைபேசி என்ன சொன்னாங்க ஞாபகம் இருக்குங்களா? முதல் பிரச்சாரம் என்ன பண்ணோம்? குடும்ப ஓட்டு. நம்ம ஐம்பத்தி ஒன்பது குடும்பம் இருக்கும் ஒரு பூத் கமிட்டியில. நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் செஞ்சாலும் செய்யாட்டியும் நான் வந்து உங்கள் வீட்டு பிள்ளை, நான் வந்து என் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சுட்டேன். நீங்க வந்து நம்ம பத்திரிகை நிருபர்கள் கூட கேட்டாங்க, என்னமோ சொத்தெல்லாம் இவ்வளவு பேர் இருக்காங்களாமே, என்ன பண்ண போறீங்க? நான் சொன்னேன், இது வந்து கொரோனாக்கு அப்புறம் என் சொத்தின் பெரும்பகுதி வந்து நம்ம ஈரோடு மக்களுக்காக, நம்ம தொகுதி மக்களுக்காக தான் அர்ப்பணிக்க போறேன். அந்த வேலையை வந்து மூணு வருஷமா முன்னாடி ஆரம்பிச்சிட்டேன். அதனால எனக்கு வந்து இந்த பாராளுமன்ற தொகுதி மக்களுக்காகவே தான் நான் உழைக்க போறேன். ஏன்னா வந்த சொத்து பூரா நான் உழைச்சு சம்பாதிச்சது இந்த இந்த சமூகம் நமக்கு கொடுத்தது. அதனால சமூகம் திருப்பி கொடுக்க தான் முடிவு பண்ணிட்டேன். அதனால தனிப்பட்ட முறையில நான் வந்து உங்க கூட எல்லா நலத்திட்ட பணியில் இருப்பேன். அதுலயும் முதல் முதல் யாரு? நம்ம கட்சி தொண்டர்கள் தான். ஏன்னா கட்சி தொண்டர்கள் தான் என் அடையாளம், கட்சி தான் என் அடையாளம்.
அதனால கண்டிப்பா ஒவ்வொருத்தரும், அதனால தனிப்பட்ட முறையில் உங்க ஒவ்வொருத்தரையும் நான் வந்து தொலைபேசிக்கு தொடர்பு காரணமே என்னன்னா, எனக்கு ஒவ்வொருத்தரையும் தெரியணும், ஒவ்வொருத்தரோட கஷ்டமும் தெரியணும், ஒவ்வொருத்தரும் கூட நான் பயணிக்க வேணும். அந்த ப- பயணத்துக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க. இன்னுமே அதை வந்து மிக சிறப்பா பண்றதுக்கு தயாரா இருக்கிறேன். இது கூட நம்ம வந்தோம்னா இடத்தையே மாத்திரலாம். இதுக்கப்புறம் இந்த பக்கம் திமுகங்கிற வாசனையே இருக்காது. அதுக்கு உறுதி, அது நீங்க உறுதி கொடுக்குற உறுதி. இதை வந்து எனக்கு தருவீங்கன்னு நினைச்சு ரெட்டலைக்கு கண்டிப்பா போய் வாக்கு கேட்டு எடப்பாடி அவரோட வெற்றியை உறுதி செய்வீங்க நம்பிக்கையில இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.